சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் பாரிவேந்தர் வழங்க கேட்கலாம். பாரிவேந்தர், விவரம்.
உள்ள தேமுதிக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில அந்த கட்சியினுடைய வளர்ச்சி குறித்தும் அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தும் மாவட்ட செயலாளர்களுடன் கூட்டம் வந்து இன்று நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் அனைத்து கட்சி மாவட்ட இதனுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கையில கூறியிருந்தவர் தற்போது ஆஹ் எண்பத்தி நான்கு மாவட்ட செயலாளர்களும் தற்போது வருகை புரிந்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இதில் பேசப்பட இருக்கிறது நமக்கு கிடைத்த தகவலின்படி தேமுதிகவின் ஆஹ் மாநாடு பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெற இருப்பதாகவும் அந்த அந்த மாநாட்டிற்கு எந்த மாதிரியான செயல்பாடு நடைபெற இருக்கிறது, இந்த மாநாட்டில் அறிவிக்க இருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்புகளை மாவட்ட செயலாளர்களுடன் கலந்து ஆலோசிக்க இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மூன்றாம் கட்டம் சுற்றுப்பயணத்தை ஒட்டி இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேச இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா மூன்றாம் கட்ட அந்த சுற்றுப்பயணம் என்பது மதுரையில் தொடங்கி ஈரோடு வரை நடைபெறும் என்று தகவல்கள் கிடைச்சிருக்கு. இந்த சூழல்ல தற்போது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது நடைபெற்றுக்கிட்டு கொண்டிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.